இன்றைய இன்றைய அமர்வில் ஆஹ் கவிஞர், படைப்பாளர், எழுத்தாளர், இந்த மாதிரி பன்முகத்துல நாம சொல்லக்கூடிய எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களோட ஆஹ் முடிசூடா தற்காலத்துல இருக்கக்கூடிய ஒரு முடிசூடாக மன்னனாக இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு சிறந்த ஒரு அறிஞரோட கதையை வந்து நான் இங்க விமர்சனம் செய்வதற்காக அல்லது ஆஹ் மதிப்புரை செய்வதற்காக என்னை அழைத்தமைக்கு நன்றி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் முதலாவதாக ஆஹ் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயாவோட இந்த புதினம், சிறுகதை, கட்டுரை, அதுக்கப்புறம் நாடகம், திரைக்கதையில அவர் செய்த பங்களிப்பு, அதுக்கப்புறம் வசனகர்த்தாவா சில காலம் இருந்திருக்காரு. ஆஹ் குழந்தைகளுக்கான படைப்புகளாக சில கவிதைகளை வந்து தொகுத்து கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் சஞ்சாரம் அப்படின்ற ஒரு நாவலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து அவங்க வழங்கியிருக்காங்க. ஆனந்த விகடன், கணையாளி, அச்சரம் போன்ற இதழ்களாக இதழ்களால் அணிய அறியப்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அறிஞர். இது மட்டுமா, அவர் வாங்கிய விருதுகளே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஒரு விருதுகளாக இருக்கு. இல இயல் விருது, அதுக்கப்புறம் புனைவு இலக்கியத்திற்கான விருது, ஆஹ் தாகூர் இலக்கிய விருது, ஞானவாணி விருது, சிறந்த ஞாவலு நாவலுக்கான விருது, சாகித்ய அகாடமி போன்ற பல்வேறு விருதுகளை வாங்க வாங்கிய ஒரு பெரும் தமிழ் சித்தனாக இன்று இலக்கிய உலகத்தில் வரக்கூடிய அந்த பெரும் சித்தரோட ஒரு எழுதிய ஒரு காவியத்தை தான், ஒரு காதல் காவியத்தை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அதாவது தர்ம கீர்த்தியின் மயில்கள், இதுதான் வந்து இன்றைய தலைப்புல இருக்கக்கூடிய கவிதையோட கவிதை. கவிதையாவே இதை நாம சொல்லலாம். இது சிறுகதைன்னு சொல்றதை விட ஆஹ் புனைவுகள் அதிகமாக எழுதப்பட்ட ஒரு கவிதைன்னே நாம தாராளமா சொல்லலாம். அதாவது காதல் ரசம் ததும்ப ததும்ப எழுதப்பட்ட ஒரு சிறந்த ஒரு இள இளவரசனோட ஒரு வாழ்க்கை கதையை வந்து இங்க அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இன்றைய நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு எனக்கு இன்று பேச வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு என்னோட முதல்ல நான் தொட கதைக்குள்ள போகலாம். அதாவது தர்மகீர்த்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய வரலாற்றுல ஆஹ் கிபி ஏழாம் நூற்றாண்டுல அறியப்பட்ட ஒரு சிறந்த பௌத்த மதம் சார்ந்த ஒரு இளவரசனாக, ஆஹ் காஞ்சிபுரத்துல பிறந்த ஒரு இளவரசனாக பல்வேறு கதைகள் வந்து புனைய புனைவு கதைகளாகத்தான் அவர் வந்து வாழ்க்கையில வந்துட்டு இருக்காரு. இலக் இவரோட பத்தி வரலாறை நாம் வந்து பார்க்கணும்னா கண்டிப்பா இந்த கதைகள்ல மட்டும்தான் நாம வந்து பார்க்க முடியும். இந்திய பௌத்தம் சார்ந்த ஒரு சிறந்த ஒரு அறிஞராக விளங்க விளங்குகிறார். இந்திய தத்துவம் சார்ந்த தர்க்கவியல் தரிசனத்தை முதல் முதல்ல அறிமுகப்படுத்திய ஒரு சிறந்த அறிஞராக இவர் பார்க்கப்படுகிறார். ஆஹ் துவக்க கால பௌத்த சமயத்தை சார்ந்த அனுவாத கோட்பாடு வந்து இவரால் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆஹ் சுமத்ரா தீவில வந்து சைலேந்திரன் அப்படின்ற ஒரு இளவரசனாக இவர் வந்து ஆஹ் மாற்று பெயர்கள்ல வாழ்ந்ததாகவும் நமக்கு வந்து நிறைய குறிப்புகள் இருக்கு. ஆஹ் இப்போ நாம வந்து கதைக்குள்ள போகலாம். அதாவது கதையில வந்து கதைப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நூற்றாண்டுல ஒரு பல்லவ இளவரசனாக இந்த தர்ம கீர்த்தி வாழ்றாரு. இவர் எழுதிய ஒரு சிறு காப்பியம் தான் வந்து பாத்தீங்கன்னா தர்ம கீர்த்தியாயனம். அதாவது தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன்னர்கள் வந்து நிறைய தமிழ் இலக்கியங்களை வந்து படைத்திருக்காங்க. வெறும் புலவர்கள் மட்டும் இல்ல, மன்னர்களும் இங்க வந்து சிம்மாசனமாக எழுத்து எழுத்து உலக எழுத்து உலகத்துல ஒரு சிம்மாசனமாக விளங்கியிருக்காங்க. அப்ப அந்த வகையில வந்து தமிழ் இலக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் பாண்டிய மன்னர்கள் சொல்லக்கூடிய அறிவுடை நம்பி, நெடுஞ்செழியன், ஆஹ் பூதபாண்டியன், க கோப்பெரும் பெண்டி, கிள்ளிவளவன், அதுக்கப்புறம் சோழன் நலங்கிள்ளி போன்ற நிறைய தமிழ் மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களோட படைப்புகளை வந்து இங்க இலக்கிய உலகிற்கு படைப்புகளை வந்து பங்களிச்சு கொடுத்துருக்காங்க. இவங்களோட கவிதைகள்ல இருக்கக்கூடிய பொருண்மை வந்து பெரும்பாலும் வஞ்சின உரையா இருக்கும், அல்லது மெய்கீர்த்திகளா இருக்கும், வீர பண்புகளை குறித்திருக்கும், ஆஹ் குடியோம்பல் நிலை, குடிமக்கள் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியிருப்பாங்க. வெற்றிகளோட சிறப்புகளை வந்து ஒவ்வொன்றா இங்கே அடுக்கி அழகா ஒரு சங்க பாடல்கள், சங்க இலக்கியத்திலிருந்து தற்கால தற்காலம் வரைக்கும் நம்ம அழகா இந்த பொருண்மைகள்ல வந்து இன்றும் அந்த அழியாத ஒரு காவியமாக நிலை பெற்றிருக்கு. இப்படிப்பட்ட மன்னர் காப்பியங்கள்ல ஒரு காப்பியம் தான் இந்த தர்ம கீர்த்தி ஆயினம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு காப்பியம் சொல்லுவாங்க. அப்ப இவரோட வாழ்க்கை வரலாற்றை தான் இங்கே அழகாக ஒரு காதல் காவியமாக ஒரு ரோமியோ ஜூலியட் கதையை கேட்ட மாதிரி இருக்கு. இந்த கதையை படிச்ச உடனே எனக்கு ஒரு ரோமியோ ஜூலியட் கதை எப்படி இருக்கோ அதே மாதிரி ரொம்ப அழகாக தத்ரூபமாக சொல்லியிருக்கு. நிறைய அந்த உலகத்துல இலக்கியங்கள் இருக்குன்னா அதுக்கு கண்டிப்பாக வீரமும் காதலும் தான் முக்கிய முக்கிய காரணமே. நம்ம சங்க இலக்கியம் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளை தாண்டி இன்றும் அதை வந்து அழியா அழியாமல் அழகாகவும் படிக்கப்படுகிறது. நிறைய பேத்தால விரும்பி படிக்கப்படுறது காரணமே வந்து பாத்தீங்கன்னா அக புறம் இலக்கியத்தை மட்டும்தான் சாரும் இது. அப்போ இங்க புனைவுகள் அப்படிங்கிறது வரலாற்றை காட்டிலும் பெரும்பாலும் புனைவுகள் அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்கும். சங்க இலக்கியத்துல நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, சங்கம் மருவிய காலத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கே தலைவன் தலைவியோட புனைவுகளை வந்து காதல் அப்புறம் வீரம், இது ரெண்டும் சார்ந்த புனைவுகள் ரொம்ப அதிகமாவே இருக்கும். இது பக்தி இலக்கியத்துக்கு வரும்போது கடவுள் மீது பாடக்கூடிய காதல், சிற்றிலக்கியத்துல மன்னர் மீது மாறும். அதுக்கப்புறம் புதுக்கவிதை, மரபு கவிதை, இந்த தற்காலத்துக்கு ஹைக்கூ வரைக்கும் இந்த கவிதைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு அந்த தன்மையோட நிலைகளை நிலையை பொறுத்தது மாறிக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து பாத்தீங்கன்னா நிஜத்தை காட்டிலும் புனைவுகள் தான் தர்மகீர்த்தியோட வாழ்க்கையில நிஜத்தை காட்டிலும் புனைவுகள் தான் அதிகமாக இருக்கு. ஆஹ் இவரோட பாடுபொருள்கள் வந்து பாத்தீங்கன்னா மயில்கள். ஏன்னா தலைப்பிலே நாம வந்து பாத்தீங்கன்னா தர்மகீர்த்தியின் மயில்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு வச்சிருக்காங்க. அப்போ மயில் கதைகளை தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம அது மூலமாக ஏற்படக்கூடிய புனைவுகளை தான் நம்ம அடுக்கி சொல்லிக்கிட்டே போக போறோம். ஆஹ் தான் காதலித்த பெண்கள் அனைவரையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்மகீர்த்தி ஒரு மயில்களாக மாற்றக்கூடிய தன்மை வாய்ந்தவன். அப்படி காதலித்து நிராகரிக்கப்பட்ட பெண்கள்லாம் வந்து பிற்காலத்துல இவன் மயில்களாக மாறி இவனை பின்தொடர்ந்து எந்நேரமும் இவரை தொடர்ந்து ஒரு மயில் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத ஒரு புனைவுகளோட ஒரு கற்பனை கதைகளாக, ஒரு மாயாஜால கதைகளாக இதை படிக்கும்போது நம்ம வந்து இந்த படிக்கும்போதே நம்ம வந்து அந்த கற்பனை காட்சிகளை வந்து நம்ம உணர முடியக்கூடிய ஒரு சூழல். அந்த அளவுக்கு இந்த கவிதை நயம், அதாவது சிறுகதையிலே வந்து கவிதை நயத்தை செலுத்தி எழுதியிருக்காரு. அந்த கற்பனை காட்சிகளை வந்து இங்க சொல்லியிருப்பாரு. முதல்ல வந்து தர்மகீர்த்தியோட வாழ்க்கை நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்திய இலக்கியங்களை எங்கேயுமே அதிகப்படியாக இருக்காது. இவர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா இவரோட கீர்த்தியாயினம் சொல்லக்கூடிய தர்மகீர்த்தியின் மயில்கள், இந்த கதைகள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த கதையை நம்ம உணர்ந்து உணர்ந்துகிட்டோம்னா தர்மகீர்த்தியை பத்தி நம்ம எளிமையா தெரிந்து கொள்ளலாம். முதல்ல இவரோட தோற்றத்தை வந்து சொல்றாரு. அதாவது எஸ்ரா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தோற்றத்தை ரொம்ப அழகா எடுத்து சொல்றாங்க. அதாவது நீண்ட சுருள் முடியுடையவன், கிரேக்க சிற்பம் போன்ற சிவந்த முகங்களை கொண்டவன், வெண் முத்துக்கள் போன்ற கண்கள், அதாவது வெண்முத்து போன்ற கண்கள், அந்த குலை மலர் தான் ஆண் பெண்களுக்கு சொல்லுவாங்க, இங்கே வெண் முத்துக்களை சொல்றாங்க. இரும்பு பூத்தன்ன தோல், அதாவது உள்ளோடைய வயிறுகளை கொண்டவன்.
விரித்து பறக்குதோ அதே மாதிரி அந்த இதழ் அமைப்பை வந்து புன்னகையை கொண்டவர். இவரோட முதுகல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாமரை கொடியோட சித்திரம் வந்து வரைஞ்சிருக்கும். இந்த சித்திரம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே உயிரோடவே இருக்கும். அதாவது காதலிக்கக்கூடிய பெண்கள் வந்து இவரை யாரை தரும்போது அந்த இவரோட வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா காதல் தோல்வி, காதல் தோல்வி, தோல்வி காதல், இப்படியேதான் இவரோட வாழ்க்கையை போயிட்டே இருக்கும். தொய்வில்லாம பல பெண்களை வந்து காதலித்து காதலித்து ஏமாந்த ஏமாந்தவராகவும் ஏமாற்றப்பட்டவராகவும் தான் தன்னோட இலக்கியத்துல இவரை வந்து சித்தரிச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது பல பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இவரின் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கண்டு காதல் வலையில வீழக்கூடிய காட்சி, அதுக்கப்புறம் இவனால் நிராக நிராகரிக்கப்பட்ட பெண், இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. அதாவது ஏன் இவ்வளவு காதல் இவனுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இங்க கற்பனையா சொல்றாங்க. அதாவது பல்லாயிரம் மலைத்துளிகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமியானது தாகத்தோடு எப்படி குடிச்சு அடங்கி விடுமா, அதாவது பூமியோட தாகம் பல்லாயிரம் மலை துளிகள் வந்தாலும் அவனுக்கு பூமி வந்து அடுத்த மலை துளி வரும்போது அதை ஆனந்தமாக அள்ளி பறக்கத்தான் செய்யும். அப்ப அப்படிப்பட்ட தாகம் வந்து அடங்குமா? அதே மாதிரி காதல் அப்படின்ற தாகம் வந்து இவனுக்குள்ள அதிகமா இருக்கு. அந்த சாபம் வந்து பின்னாடி சொல்லும் போது இங்க உங்களுக்கு கரெக்டா புரியும். அது போல தர்மகீர்த்தியோட வாழ்க்கை என்றாலே இவனுக்கு முழுக்க முழுக்க காதல் மட்டுமே இவனோட வாழ்க்கையை நோக்கமாக கொண்டவனாக சொல்லப்படுது. அப்போ அந்த குருவோட தன்னோட குருவோட பத்தினியை வந்து இவன் காதலிப்பதால் ஆஹ் அந்த குரு வந்து இவருக்கு வந்து சபிச்சிடுவார். அதாவது ஒரு சாபத்தை வந்து கொடுக்குற மாதிரி, வாழ்நாள் முழுக்க நீ காதலிச்சுட்டே தான் இருப்ப, அந்த காதல் வந்து எப்பவுமே நிலைக்காது, அது மீண்டும் மீண்டும் உனக்கு தோல்வி அடைந்துகிட்டே தான் இருக்கும், மீண்டும் நீ காதலிப்ப, மீண்டும் தோல்வி அடையும், அந்த தோல்விக்கு பின் மீண்டும் காதல், மீண்டும் தோல்வி, இப்படிதான் அவனோட வாழ்க்கையை வந்து முழுக்க ஓடிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு சாபத்தை வந்து இங்க சொல்றாங்க. அதாவது காதலித்து தோற்கிறான், தோற்ற பின் காதலிக்கிறான், தோற்ற பின் மறுபடியும் காதலிக்கிறான், அந்த மாதிரிதான் அவனோட வாழ்க்கையை போயிட்டே இருக்கு. ஆஹ் இவனோட காதல் எப்படி பாத்தீங்கன்னா காரணங்களற்ற ஒரு காதலா தான் இங்க புனையப்பட்டிருக்கு. உலக நியதிகளை வந்து இது கண்டிப்பா பொருட்படுத்தாது, மாயங்களை கொண்டது, பேரலைகள் எப்படி இந்த மீண்டும் மீண்டும் வந்து கரையை அடையுதோ அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் காதல் தோல்விக்கு பின் அந்த கரை கரையை ஆசையா பார்த்து வர அந்த அலை நீர் போல மீண்டும் மீண்டும் தன்னோட காதலை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை அழகா இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாடியும் மனம் தளராத மீண்டும் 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 காதல், இதுதான் அந்த குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவரை பத்தி ஒரு ஆறு கதைகள், அதாவது ஒரு மகாபாரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்குள்ள பல்வேறு கிளை கதைகள் இருக்கிற மாதிரி இந்த கீர்த்தியாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மயில் கீர்த்திகள் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கதைகளை வந்து சொல்றாங்க. அதுல முதல் கதை வந்து பாத்தீங்கன்னா அதாவது தர்மகீர்த்தி வந்து முதல்ல வந்து ஒரு பௌத்த துறவியாக இந்த கதையில வந்து முதல் கதையில தர்மகீர்த்தி ஒரு பௌத்த துறவியாக ஆஹ் காட்சிப்படுத்தப்படுகிறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கள்ளத்துறவியாக அவர் வந்து மடாலயத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார். அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவர் தியானம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த படித்துறையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட காலடி ஓசையை கேட்டு தினமும் அந்த கண் தியானம் செய்யும் போது கண்கள் மூடப்பட்டிருக்கும். அதனால அந்த காலடி தடத்தை வச்சு வச்சு அதை மயமாக வச்சுக்கிட்டு தன்னோட காதலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுவரில் ஓவியமாக வரைஞ்சி வச்சிருப்பாரு. ஒரு பெண், அழகிய பெண் மயில் தொகையோடு இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஓவியம். அந்த பெண்ணை இவர் பார்த்திருக்க மாட்டாரு. ஆனா வந்து கற்பனையாக இந்த பெண் அந்த காலடி ஓசையை வச்சே ஒரு அழகிய ஒரு முகத்தை வந்து பாத்தீங்கன்னா இங்க பாவிச்சு ஆஹ் ஓ ஒரு ஓவியத்தை வரைஞ்சி அந்த ஓவியத்துக்கு முன்னாடி தினமும் வந்து பாத்தீங்கன்னா தியானித்து ஆஹ் தியானி அதாவது தியானம் செஞ்சுக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது அந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆசிரமத்துல இருக்கக்கூடிய, அதாவது மடலா மடாலயத்துல இருக்கக்கூடிய மற்ற சீடர்கள் எல்லாமே பாத்துறாங்க, ஒரு துறவியா இருக்கக்கூடியவர் எப்படி இந்த மாதிரி வேலை செய்யலான்ட்டு. அவர் என்ன பண்றாங்க, நீ வந்து ஒரு கள்ளத்துறவின்ட்டு அந்த ஆசிரமத்தை விட்டு இவரை வந்து அனுப்பிடுறாங்க. இது வந்து ஒரு நிலையில நிக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் நரி போன்ற, அதாவது சாரி பொன்னரி போன்ற ஒரு தோற்றம் இருக்கக்கூடிய ஒரு அழகிய தோற்றம். ஒரு வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெண் வந்து நிக்கிறா. இந்த நரியை பார்த்து அவ வந்து அந்த பெண் அருகில வந்துகிட்டே இருக்கு. ஆனா கிட்ட வர வர வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து தர்மகீர்த்தியா இருக்காரு. அப்ப இவரோட அழகில மயங்கி அந்த பெண்ணானவளை என்ன பண்றா, ஆஹ் அழகுல மயங்கி நேர்ல இவங்ககிட்ட வந்து தன்னோட காதலை வெளிப்படுத்தும் போது நீ வந்து எனக்காக மயிலாக மாறுவியா அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் வந்து இசைவு தெரிவிக்கும் தன்னோட கைகளை வந்து அசைத்து மாயாஜாலத்தின் மூலமாக அந்த பெண்ணை மயிலாக மாற்றிவிட்டு இவர் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறார். இது வந்து அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து இவனை தேடி தேடி காதலிக்கு, இவர் எங்க வருவாரு, இவரை எங்க பார்க்க முடியும்னு தேடி தேடி காதலிப்பதே தன்னோட வாழ்நாள் முழுக்க தேடிட்டே இருக்கக்கூடிய ஒரு காட்சி இங்க புனையப்பட்டிருக்காங்க. அடுத்தது மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா தர்மகீர்த்தி வந்து ஒரு திருடனாக இந்த கதையில வந்து சித்தரிக்கப்படுகிறார். எந்த வீட்டுல அவர் போய் திருடுறாரோ அங்க இருக்கக்கூடிய பெண்களோட கனவுல புகுந்து இவர் வந்து காதல் காவியத்தை வந்து புனைவுகளாக வெளியேற்ற மாதிரி ஒரு காட்சி. அப்போ விழித்து இருந்து மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் விழித்து எழுந்த உடனே இப்படி ஒரு கனவு கண்டிருக்கேன், அப்ப இப்படி ஒரு உருவம் கண்டிப்பாக இருக்கும், இப்படி ஒரு அழகிய ஒரு உருவம் கண்டிப்பாக இருக்குமோட்டு அந்த ஒவ்வொரு நாளும் அந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் மயிலாக மாறி அவனை வந்து தேடக்கூடிய ஒரு காட்சியை வந்து இங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு பெண்களும் வந்து ஒரு உதாரணமா இங்க வந்து தர்மகீர்த்தி வந்து ஒரு படகுல போயிட்டு இருப்பார். அந்த படகுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மைல்கள் புடைச்சூழ அந்த படகு போயிட்டு இருக்கிறதாக ஒரு காட்சி வந்து புனையப்பட்டது. அப்ப அந்த மயில்கள் அனைத்தும் இவரால் காதலிக்கப்பட்ட பெண்களாக இங்க கதையில வந்து புனையப்பட்டிருக்கு. அப்போ வான் இந்த மயில்கள் ஏன் மயில்களாக மாற்றப்படுகிறார்கள்? இந்த மயில்கள் எல்லாமே வந்து சாதாரண மயில் கிடையாது. இந்த பூமியில இருக்கக்கூடிய பூலோகத்துல இருக்கக்கூடிய சாதாரண மயில் கிடையாது. இது எல்லாமே வானுலகத்துல ஆஹ் பறக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மயில்களாக இருக்கும். பிற்காலத்துல இந்த மயில்கள் எல்லாமே வந்து மயிர்கண் கொண்ட மீன்களாக கடல்ல மாறி கடல்ல போயிட்டு தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்குன்னு சொல்ற மாதிரி இந்த கதையை முடிப்பாங்க. அதுக்கப்புறம் மனைவியால் கதை நான்கு நான்காவது கதையில வந்து பாத்தீங்கன்னா மனைவியால் ஏமாற்றப்பட்ட தர்மகீர்த்தி இப்படி ஒரு கதையை கொண்டு வராங்க.
அப்போ அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாம தர்மகீர்த்தி வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த மனைவியோட பெயர் கொண்ட பெண்கள் எல்லாத்தையுமே வந்து திருமணம் செய்து அவரை அவன் அந்த பெண்களை வந்து ஏமாற்றுவதாக தன்னோட வாழ்நாள்ல வாடிக்கையாக வச்சிருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட பெண்கள் எல்லாமே பயந்து போயிட்டு மயில்களாக மாறி தப்பிச் செல்லக்கூடிய ஒரு காட்சி. இதை வந்து கதை நான்குல வச்சிருக்காங்க. அப்ப இறுதியாக ஐந்தாவது கதையில வந்து பாத்தீங்கன்னா தர்மகீர்த்தி வந்து பிறந்த உடனே அவனோட தாய் வந்து மரணம் அடைகிறாரு. இந்த தாய் மரணம் அடைஞ்சதுனால அவர் தந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேண்டா வெறுப்போடவே இந்த குழந்தையை வந்து வளர்க்கிற வளர்க்கிறாரு. பிற்காலத்துல அவர் ஒரு மூர்க்கனாக, அதாவது முரடனாக இந்த தர்மகீர்த்தி வந்து வளர்றாரு. அப்போ அரண்மனையில தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீல மயில், ஒரு நீல மயில் போன்ற ஒரு மயில், நீல ஒரு ஒரு நீல மயில் வந்து பாத்தீங்கன்னா பெண்ணாக மாறி அங்க சுத்தி வரக்கூடிய வலம் வரக்கூடிய காட்சியை வந்து பாக்குறாரு. அந்த பெண்ணோட அழகை பார்த்துட்டு இவர் நேர்ல போயிட்டு என்னை திருமணம் செய்துக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்படிலாம் வந்து பலவந்தமாக என்னை அடைய முடியாது, அப்போ நான் என்ன செய்யணும் சொல்லு அப்படிங்கும்போது இவர் என்ன இவர் என்ன பண்றாரு, அப்போ நீ வந்து மயிலாக ஆண் மயிலாக மாறினால் நான் திருமணம் செய்து கொள்வேன்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பெண் இவரை வந்து பாத்தீங்கன்னா மயிலாக மாற்றுகிறார். அதுக்கப்புறம் திருமண மயக்கம், அதாவது திருமணம் செய்து கொண்டு அந்த மயக்கத்திலேயே கொஞ்ச நாளா ஓட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க தந்தை இறந்துடுறாரு. தந்தை இறந்த உடனே அங்க இருக்கக்கூடிய சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவர் மீது போர் தொடுக்கிறதுக்காக வராங்க. அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க மயில்களாக மாறியே போர், மயில் படை அப்படின்னு ஒண்ணு இங்க கொண்டு வராங்க. அதாவது நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படையை தான் பார்த்திருப்போம். இங்க வந்து மயில்கள் படை அப்படிங்கிற ஒரு படையை வந்து நம்ம புதுசா இங்க வந்து பார்க்க, இந்திய இலக்கியங்கள்ல ஒரு புதுசான ஒரு படையை நம்ம வந்து பார்க்க முடியுது. இதுல வெற்றி பெற்ற அவன் வந்து பாத்தீங்கன்னா மயில் ரத மயில் ரதம் மூலமாக தன்னோட நாட்டை வந்து அடைகிறான். இப்படிப்பட்ட நாட்டை அடைந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் நல்லபடியா வாழ்ந்துட்டு அந்த பெண் வந்து இறந்த சோகம் தாங்க முடியாம நெருப்புல விழுந்து இவனும் இறந்து போயிடறான். இது வந்து ஒரு கதையை முடிக்கிறாங்க. இறுதியாக இந்த இளவரசன், அதாவது தர்மகீர்த்தின்ற ஒரு இளவரசன் வந்து பாத்தீங்கன்னா தாயை இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் கானகத்துக்கு, கானகத்துல அதாவது காட்டுல போயிட்டு தா தாயை இறந்த வெறுப்புல வந்து கானகத்துக்கு போயிட்டு ஒரு துறவியாக மாறுகிறார். அதுக்கப்புறம் ஒரு ஞானம் அடைந்த ஞானத்தை அடைவதற்காக தவம் புரிவதற்காக ஒரு காட்டுக்கு போகிறாரு. நீண்ட வருடங்கள் ஆயிடுச்சு, அவர் காட்டுலயே இருக்காரு, அந்த நாட்டுக்கு வரவே இல்லை. அப்போ இதை அறிந்த அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளம் பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்மகீர்த்தியை வந்து கூட்டிட்டு வர்றதுக்காக அந்த கானகத்துக்கு அழைக்கிறாங்க. அந்த பெண்ணோட அழகுல இவன் வந்து என்ன பண்றான், மயங்கி வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வந்து அந்த பெண்ணையே திருமணம் செய்யக்கூடிய ஒரு காட்சியை இங்க குறிப்பிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு நல்ல இல்ல நல்லறமாக அந்த இல்லறத்தை வாழ்ந்து முடிச்சுட்டு அந்த பெண்ணோட வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்தை எட்டி போகுது. அதாவது அந்த பெண் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறா. இறுதியாக அந்த சோகத்திலே வந்து பாத்தீங்கன்னா நானும் வந்து மயிலாக மாறுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மயில்களையும் வந்து பாத்தீங்கன்னா இவர் வேட்டையாடுவார். அதனால மயில்கள் இனம் வந்து பெரிய ஒரு பேரழிவு ஏற்படும். இதனால மயில்களோட சாபத்தால இவர் வந்து அந்த காலத்திலே வந்து நாகப்பாம்பா மாறி போயிடுவார். அப்போ நாகமாக மாறும்போது வானத்துல இருந்து வரக்கூடிய ஒரு மயிலானது இவரை வந்து இந்த நாகப்பாம்பை வந்து ஆஹ் கவ்வி எடுத்துட்டு போயிட்டு கொலை செய்ததாக ஒரு ஆறு கதைகள் வந்து பாத்தீங்கன்னா தர்மகீர்த்தியின் மயில்கள் அப்படின்ற ஒரு இதுல வந்து புனையப்படுகிறது. அப்போ தர்மகீர்த்தியனோட தர்மகீர்த்தியை வந்து பாத்தீங்கன்னா இந்த கதைகளை ஒரு சிறந்த நடிகனாக, ஒரு சிறந்த வணிகனாக, மாயங்களை செய்யக்கூடிய ஒரு திருடனாக, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இளவரசனாக, இந்த மாதிரி பல்வேறு கிளை கதைகள் மூலமாக இங்கு வந்து காட்சிப்படுத்தப்பட்டு புனைவு செய்யப்பட்டிருக்கு. தர்மகீர்த்தியை பற்றி கதைகளை வந்து பாத்தீங்கன்னா இவ வந்து நிஜமா வாழ்ந்தானா அல்லது ஒரு புனைவு தானா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அல்லது ஏழாம் நூற்றாண்டுல ஏழாம் நூற்றாண்டுல காஞ்சிபுரத்துக்கு வந்த ஒரு தர்மகீர்த்தி தான் இதா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதாவது நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஒரு உயிரினமாக இவர் வந்து சித்தரிக்கப்படுகிறார். தர்மகீர்த்தி என்பது ஒரு பிற்காலத்துல தர்மகீர்த்தி என்பது ஒரு
தினேஷ் ஐயா, ஐயா, ஐயா தினேஷ் ஐயா, ஐயா நிறை, ஐயா நிறை.
ஐயா முடிச்சிட்டோம் ஐயா. ஆஹ் அதாவது தர்மகீர்த்தி என்பது பிற்காலத்துல ஒரு மயிலின் பெயர் என்ற எனவும், அதாவது இது புத்தரோட மனைவின்னு சொல்லக்கூடிய யசோதையா யசோதையால வளர்க்கப்பட்ட ஒரு மயில் என்றும் ஆஹ் இறுதியாக இந்த கதையை வந்து திரு எஸ் அவர்கள் வந்து முடிக்கிற மாதிரி இந்த கதை அமைக்கப்பட்டிருக்கு. சிறந்த ஒரு புதிரான புதிர்களை அமை புதிர்களை அடிப்படையாக வச்சு ஒரு கதையை உருவாக்கியிருக்காரு. கற்பனை மாயாஜாலம் போன்ற எண்ணிலடங்காத க அந்த நம்ம கதையை படிக்கும் போதே ஒரு கற்பனை காட்சிகளை வந்து நம் கண்முன்ன நிறுத்தக்கூடிய, அந்த உலகத்துக்கே கற்பனை உலகத்துக்கே நம்ம இட்டு செல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு காதல் காவியமாக இந்த தர்மகீர்த்தி அப்படிங்கிறது இருக்கிறத நம்ம இதை படிக்கும் மூலமா வந்து உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது தன்னோட வாழ்க்கையில வந்து எவ்வளவு தோல்விகள் ஏற்பட்டாலும் அவன் மீண்டும் மீண்டும் அடுத்த அத்தியாயத்தை, அதாவது காதல் அப்படிங்கிற அத்தியாயத்தை தொடர்ந்துகிட்டே போய்க்கூடிய அந்த காட்சியை வந்து இங்க கதையோட ரீதியா வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு கதையை வந்து எனக்கு இங்க பேச கதை குறித்து பேசுவதற்கு வாய்ப்பளித்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு நன்றிகளை தெரிவித்து என்னோட உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதான ஒரு புனைவு.
நன்றிங்க ஐயா.
நன்றி. இது மக்கள் மத்தியில் வழங்கக்கூடிய ஒரு செவிவழி கதையாகவும் இருக்க முடியும். அந்த வகையிலான அந்த கதை குறித்த புனைவை மிக அழகாக இங்கே முன்வைத்த தினேஷ் ஐயா அவர்களுக்கு அஞ்சிறைத்தும்பி இலக்கிய அமைப்பு நன்றி பாராட்டுகிறது. நன்றிங்க ஐயா.